Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தொப்புளில் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு பாருங்களேன், அது உங்களுக்கு வாரி வழங்குற நன்மைகள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இனி டெய்லி நீங்கள் தொப்புளில் எண்ணெயை வச்சுட்டு தான் தூங்க போவீங்க. அப்படி என்னென்ன நன்மைகள் தான் கிடைக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துலலாம் தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வயிற்றுல தொப்புள் பகுதியில் எண்ணெயை தடவிட்டு தூங்குறது ஒரு வழக்கமாகவே இருந்துட்டு வந்திருக்கு. இதனால் நம்ம உடம்புக்கும் பலவித நன்மைகள் கிடைச்சிருக்கு. இதை நவீன மருத்துவம் கூட நிரூபிச்சிருக்குது. நம்மளோட உடலோட ஒட்டுமொத்த நரம்புகளோட மைய புள்ளியே இந்த தொப்புள்ள தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் 70,000க்கும் மேற்பட்ட நரம்புகள் தொப்புளோட பின்னால் மறைஞ்சிருக்குது. ஒரே ஒரு துளி எண்ணெயை தொப்புளில் வச்சுட்டு தூங்க போனீங்கன்னா அது பல ஆச்சரிய பலன்களை உங்களுக்கு தரும். அது என்னன்னு தான் நம்ம இப்போ சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தொப்புளில் தினமும் எண்ணெய் விட்டுட்டு வந்தீங்கன்னா கண் பார்வை தெளிவடையும். கம்ப்யூட்டர், மொபைல் இதிலெல்லாம் வேலை பார்க்குற பலருக்கு கண்ணில் வறட்சி உண்டாகுது. அவங்கெல்லாம் இந்த முறையை பின்பற்றினீங்கன்னா கண் வறட்சி, கண் பார்வை குறைபாடு நீங்கி உங்களுக்கு குளிர்ச்சியை தரும். பாத வெடிப்புகளுக்கும் சரும பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணமே உடல் சூடு தான். தொப்புள்ள ஒரே ஒரு துளி எண்ணெயை வச்சிங்கன்னா பாத வெடிப்பு குணமாகும், சருமம் கூட பொலிவாகும், வறட்சியெலாம் மறைய ஆரம்பிக்கும், தலைமுடி கூட ஆரோக்கியமாக வளருங்க. நம்ம தொப்புள்ள ஏதாவது ஒரு நரம்பு சுருண்டு போயிருந்துச்சுன்னா, அதாவது துவண்டு போயிருந்துச்சுன்னா, நம்ம விடுற எண்ணெய் இருக்குல்ல, அது தொப்புள்ள இருக்கக்கூடிய நரம்புகள் வழியாக சென்று அதை வலுப்படுத்தும். இதனால சீரான ரத்தம் பாஞ்சு உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழங்கால் மூட்டு வலி இருக்கிறவங்க தொப்புள்ள எண்ணெய் விடுறதுனால உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே போல் கால் நரம்புகளில் வலி இருந்தாலும் அது சரியாகும். மூட்டு கால் வலிகள்லாம் குணமாகும். உடலில் ஏற்படக்கூடிய நடுக்கம், சோர்வுலாம் சரியாகும். கணைய பாதிப்புக்கு தொப்புள்ள எண்ணெய் விடுறது அப்படிங்கிறது அருமருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். கர்ப்பப்பை வலுப்பெறும். நைட் நேரத்தில் உங்களுக்கு நல்ல தூக்கம் வர்றதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொப்புள்ள எந்தெந்த எண்ணெயை வைக்கலாம் அப்படிங்கிறத நம்மளோட முன்னோர்கள் முதலையே அறிஞ்சு வச்சுருக்காங்க. தூங்குறதுக்கு முன்னாடி நைட்டு தொப்புள்ள நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு சொட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல லேசாக மசாஜ் செஞ்சிங்கன்னா போதும். இதனால கண் வலி, சரும வறட்சிலாம் குணமாகும். நல்லெண்ணெய் உடல் சூட்டினால் உங்களுக்கு வயிறு வலி வந்துச்சுன்னா நல்லெண்ணெய் அரை ஸ்பூன் அளவு எடுத்து தொப்புள்ள விட்டு இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் சுற்றி மசாஜ் செய்கிறது போல் லேசாக தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா விரைவாக உங்களோட வயிற்று வலி குறையும், நல்ல நிவாரணமும் கிடைக்கும். கடுகு எண்ணெய், தொப்புளில் கடுகு எண்ணெயை விட்டு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி சரியாகும், உடல் நடுக்கம் குறையும், உடல் வறட்சினால் ஏற்படக்கூடிய உதடு வெடிப்பு கூட சரியாகும், சரும வறட்சியிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். முழங்கால் வலியிலிருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா கடுகு எண்ணெய் உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஆலிவ் எண்ணெய், இந்த ஆலிவ் ஆயிலை உங்களோட தொப்புளில் விட்டு தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ஆண் பெண் மலட்டுத்தன்மை நீங்கும். அதுலேயும் கருச்சிதைவு ஏற்பட்டிருக்க பெண்கள் தினைக்கும் ஆலிவ் எண்ணெயை தொப்புளை சுற்றி தடவிட்டு வந்து படுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பாதாம் எண்ணெயை தினமும் நைட்டு தொப்புளில் வச்சு மசாஜ் செஞ்சிங்கன்னா 10 நாட்களில் முகம் சருமம்லாம் பளபளக்கும், முகம் இளமையாகவும் மாறும், முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் கூட மறைய ஆரம்பிக்கும். இதை நீங்களே ஃபீல் பண்ண முடியும். வேப்பெண்ணெய், தொப்புள்ள வேப்பெண்ணெயை வச்சிங்கன்னா சரும வியாதிகள்லாம் சரியாகும், தொற்றுகள் கூட உங்களை அண்டாது, நச்சுக்களை அழித்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். தொப்புளின் மேலே ஒரு சொட்டு வேப்பெண்ணெயை நீங்கள் வைக்கிறப்ப அது பெண்களுக்கு மாதவிலக்கு காலங்களில் வரும்ல அந்த வலியை கூட பறந்து போக செய்யும். இந்த வீடியோவில் தினமும் நைட்டு தொப்புள்ள ஒரு சொட்டு எண்ணெய் விடுறதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னும், எந்த எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறப்ப அது எந்தெந்த நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.